வான்பினே சோழர்கள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இதனோடு இவரைக்கும் எங்கள் எல்லோரையும் ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நல்ல பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்று ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு திங்கள் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமையைப் போலவே முதலில் ஆன்மீக பாலம் தொகுப்போடு மதிப்புக்குரிய ரமணா குருக்கள் ஐயா அவர்கள் மற்றும் சர்மா இணைந்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மும்மத சிந்தனை நேரம் தொகுப்போடு தமிழ் ரக்கா, தொடர்ந்து சிந்தனை நேரத்தை தொடர்ந்து சிறு பயிற்சி, அதனைத் தொடர்ந்து பொறிச்சொல் மற்றும் தினக்கவி ஜெயா நடேசன் அவர்கள் தொ மன்னிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து வருகின்றது சிறு பயிற்சியை தொடர்ந்து வருகின்றது எண்ண பறவை தொகுப்போடு கே சர்மா அவர்கள். அதனைத் தொடர்ந்து ஜெயா நடேசன் அவர்கள் தொகுப்போடு இடம்பெற்றுக் கொள்ளும் அறிவு களஞ்சியம் இடம்பெற்றுக் கொள்ளும் என்று தகவல்களை விட்டபடியே வணக்கம் பாருங்கள் ஐயா. வணக்கம் சர்மண்ணா.
வணக்கம் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உறங்காது பூக்கொண்டு துப்பார் சிறுமேனி கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று சொல்லிக்கொண்டு nadamohan உக்கும் உங்களுக்கும் நம்முடைய சர்மா ஐயாவுக்கும் கேட்டுக்கொண்டிருக்க அனைத்து உள்ளவங்களுக்கு அன்பு நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்று புரட்டாசி மாதம் இருபதாம் நாள் திங்கட்கிழமை பூரண விரதம்.
தமக்கு
பூர்ணா பூரண விரதம் அதாவது நவராத்திரி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இந்த வரைக்கும் தசரா என்று சொல்வார்கள். ஏகாதச, துவாதச, திரியோதச, சதுர்தச, பௌர்ணமி வரைக்கும் அம்பாளை கொண்டாடக்கூடிய நாள் இன்றையோட பூர்த்தியாகிறது. நவராத்திரி கொண்டாட முடியாதவர்கள் இன்று மூணு நாள் சேர்த்து இன்றைக்கே துர்காலட்சுமி பூஜை செய்வதனாலே சிறப்பான பலனை தரும். ஸ்ரீசக்கர பூஜை, சத்யநாராயண விரத பூஜை என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.
ஆ
நன்றி. இன்று ஏகாதசி ஐயா. இன்றைக்கு இன்றைக்கு பௌர்ணமி பௌர்ணமி இல்லை, நான் நேற்று பார்த்தோம் பௌர்ணமி.
இல்லையா பௌர்ணமி
இன்றைக்கு வார விரதத்தில் வந்து மகாவிஷ்ணுவுக்கு விரதம் இருப்பார்.
அதுதான் இப்ப ஒரு பிரச்சனை வந்திருக்கு ஐயா.
ஆ ஆ
ஒரு ஆள் கேட்டார், இந்த கேதார கௌரி விரதம் ஒரு நாள் குறைதே ஐயா.
ஆ
இந்த கேதார கௌரி விரதம் இருக்குதானே ஐயா, அதுல இருபது நாள் வர இல்லையே அப்படின்னு.
ம் ம்
அது என்னன்னா இந்த திதி துயங்கள் கூடி இப்ப நவராத்திரி பதினோரு நாள் வந்தது தானே, அதனால அங்கே குறையும்.
ம் ம்
ம்
அதை பத்தி நாங்கள் பார்க்க தேவையில்லை. எங்களுக்கு நட்சத்திர கணக்கும் அமாவாசை தொட்டா அதுலதான் பார்க்க வேண்டிய. அப்படி ஒரு நாள் கூடும், ஒரு வருஷத்துல சில வருஷங்களை குறையும். இதை பத்தி பார்க்க தேவையில்லை. நமக்கு விரத சூடாமணி என்று சொல்லக்கூடிய அந்த விரதத்தை நாங்கள் அனுசரித்து இந்த கேதார கௌரி விரதத்தை ஆரம்பிச்சு தசமியிலேருந்து ஆரம்பிச்சு மிச்சபடி தெரி முடிஞ்ச அளவு வீட்டிலேயோ கோயில்களையோ சங்கல்பம் பண்ணி பவித்திரம் போட்டு காலையிலேயோ மாலையிலேயோ போயிட்டு அந்த அம்பாள காப்பு பாட்டு பாடி அம்பாளுக்கு பூவும் நீரும் பிரம்ம முராரி சுராசித லிங்கம் நிர்மல பாசித சோபித லிங்கம் ஜென்ம எதுக்க விநாசன லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம் என்று ஒன்று பூவை வச்சு கும்பிட்டு வந்தா போதும். விஸ்தாரமா செய்கிறவர்கள் விஸ்தாரமா செய்யட்டும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நேரம் வேலை முக்கியமானதுனால ஒருக்கா கையெடுத்து இப்படி கும்பிட்டா போதும்.
ம் ம் இப்போ கந்த சஷ்டி இருபத்தி இரண்டு ஐயா துவங்குது.
ஓமம்மா.
ஆ
இருபதாம் தேதி தீபாவளி என்ன?
இருபது தீபாவளியோ? இருபத்தி ரெண்டு கந்த சஷ்டி.
ம்.
ம் இப்படியே விரத
சரி.
இதுல ஓ, இந்த தீபாவளி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தீபாவளியா வருது அம்மா.
நாட்கள் செல்லுமா?
என்ன விசேஷம் ஐயா?
ஏ அது எப்படி ஐயா?
முப்பது வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் கடகராசிக்குள்ளே அதிசாரமாக செல்வதும், எப்பவுமே தீபாவளி சித்திரையில தான் வரப்பாகும். சித்திரையில தான் அமாவாசை. இப்படி சித்திரைன்னு சொல்லும்போது அஸ்தம் சித்திரை தொட்டு தான் வரும். இந்த விரதங்களெல்லாம் முக்கால்வாசி நீங்க பார்த்தீங்கன்னா அஸ்தம் சித்திரை அப்படி தொட்டு வர்ற நேரம் சந்திரனால் பதினொன்றுல குரு பகவான் நிற்பதும், சூரிய பகவான் நீசம் பெறுவதும், சுக்கிர பகவான் நீசம் பெறுவதும் ஒரு பெரிய உலகத்துக்கே ஒரு அதிர்ஷ்டத்தை, அஷ்டமகா லட்சுமி என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள்.
ம்
வழிபாடு செய்வதனாலே துன்பத்திலிருந்து விடுபடலாம்.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஐயா?
முப்பது வருஷம் ஐயா.
ஆ.
ஓ
மூ பன்னெண்டு முப்பத்தாறு சொல்றாங்க. ஒரு ஒரு இடத்துல இருந்து குரு பகவான் பார்த்து பன்னெண்டு வருஷம், அதுல அதிசாரம் அப்படி இப்படி எல்லாம் ஓடுனது முப்பது.
ம்.
ம்
சரி. நேற்று நான் ஒரு வீடியோ பார்த்தேன் ஐயா. இப்போ மகாவிஷ்ணு வந்து திருப்பதி மலையில் அமர்ந்திருக்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு கதை உண்டு. நான் கேள்விப்படாத ஒரு கதையாக இருந்து ஷேர் பண்ணுற ஒரு வீடியோ பார்த்து அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை சொல்கிறேன் ஐயா. வாணிமன் அவர்களே, அந்த வீடியோ ஷேர் பண்ணலாமா?
ஆ ஆமாம் ஆமாம் போடுங்களேன்.
சரி.
திருப்பதி வெங்கடேஸ்வரருக்கு சொந்தமான மலை கிடையாது. இதை வராக மலை என்று குறிப்பிடுவார்கள். விஷ்ணு வராக திருப்பதி வெங்கடேஸ்வரருக்கு சொந்தமான மலை கிடையாது. இதை வராக மலை என்று குறிப்பிடுவார்கள். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை காப்பாற்றிய பிறகு தேவர்கள் அனைவரும் பூமியின் நன்மைக்காக வராகரை பூமியில் இருக்க வேண்டினார்கள். வராகரும் அந்த கோரிக்கையை ஏற்று ஒரு மலையில் தங்கினார். அதுதான் வராக சேஸ்திரம் என்ற திருப்பதி மலை. பிறகு வெங்கடேஸ்வரர் அவதாரத்தின் போது அவர் பார்த்த முதலிடம் இந்த வராக சேஸ்திரம். வெங்கடேஸ்வரர் வராக மூர்த்தியிடம் தன்னுடைய சோக கதையை கூறி இந்த மலையில் தங்க இடம் கேட்டார். ஆனால் வராகர், நீங்கள் இங்கே தங்க வேண்டும் என்றால் எனக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்றார். வெங்கடேஸ்வரர், நான் லட்சுமியை இழந்ததால் என்னிடம் காணிக்கை இல்லை, அதற்கு பதிலாக ஒரு வாக்கு தருகிறேன். இங்கு என்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் உங்களை தரிசித்த பின்னரே என்னை தரிசிப்பார்கள் என்றார். திருமலையின் வடக்கு வளாகத்தில் தான் வராகரின் சன்னதி உள்ளது. வராகரை வணங்காமல் திருப்பதி யாத்திரை நிறைவு பெறாது என்று கூறுவார்கள். உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும்.
இதான் ஐயா.
வராக, அதாவது இந்த வராகர் சொல்லக்கூடியவரும் கேசவ, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மசூனா, ஸ்ரீகுமா, வாமனா, ஸ்ரீராஷ, வந்தாவ, தாமோதரா.
ம்.
அந்த திருப்பதியில வந்து அவருடைய ஆட்சி தான்.
ம்.
ஆனாலும் சன்னிதானம் வந்து மூலஸ்தானம் வந்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற இடம் ஐயா.
ம்.
அது திருப்பதி விஷ்ணுவா இருந்தாலும் அதுக்கு எத்தனையோ காலத்துக்கு முந்தி அந்த இடம் முருகனுடைய இடம்.
ஆ.
ஆமா, காலத்துல மாறப்பட்டது. ஆனாலும் என்னதான் இருந்தாலும் ஸ்தல விசேஷத்தை பார்க்கிற இடம் வராக அவதாரம், வாராகி வராகம் இப்படி சொல்லக்கூடியது, கூர்மாவதாரம், நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது.
ம்.
இதுல வந்துட்டு என்னன்னு கேட்டா ஐயா, அங்க ஒருக்கா போயிட்டு வந்தா திருப்பம் ஏற்படும். திருப்பதி போய் வந்தால் திருப்பம் ஏற்படும்.
திருப்பம் ஏற்படும் சொல்றாங்க. ஆ.
திருப்பம் சொன்னாதான் துன்பத்திலிருந்து விடுபடுவது.
சரி, இப்போ இதில் ஒரு இது வசனம் மட்டும் சொல்கிறார் என்னன்னா, மகாவிஷ்ணு வந்து ஆஹ், இவர் ப சந்திக்கும் போது தன்னுடைய கஷ்டத்தை சொன்னார், தன்னுடைய நிலைமையை சொன்னார். அது என்ன கஷ்டமா இருக்கு, என்ன பிரச்சனை வந்து இங்கே வந்த?
என்னய்யா, மகாலட்சுமியை தானே இவர் கல்யாணம் பண்ணினவர்.
ஆ, ஆமாம்.
இப்ப இந்த மகாலட்சுமியை கல்யாணம் போது பலவிதமான ஆயிரம் பொய்ய சொல்லித்தானே கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
இவர் தான் கோடீஸ்வரர் அப்படி இப்படின்னு சொல்லி இதாக்கிட்டார். அதிலேயும் இந்த குபேரன் நிறைய பணத்தை வாங்கிட்டார்.
ம்.
வாங்கினாக்க அந்த காலத்திலயும் வட்டி கொடுத்து வாங்குறது தானே.
ஆமாம்.
அப்ப அந்த வட்டியை இன்னும் கொடுத்து முடியல. அதனாலதான் மக்கள் கொண்டு போய் போடுறாங்க காசு. இங்க பாத்தீங்களா, உலகத்திலேயே திருப்பதிக்கு வர்ற வர்ற வருமானம் மாதிரி ஒரு கோயிலையும் இல்லை பாத்தீங்களா?
ம்.
ம்.
அப்ப இந்த ஜனங்கள் இப்ப நீங்க பத்து ரூபா கொடுக்குறீங்க, கட்டி கட்ட அவனுடைய காசை போடுறீங்கன்னா அவர் உங்களுக்கு உதவி செய்வார், அருள் செய்வார் திருப்பதி வெங்கடாஜலபதி. ஆனால் அதுக்கு நீங்கள் அவருக்கு பணம் செலுத்த வேண்டும்.
அவருடைய கடனை நாங்கள் அடைக்கிறோம்.
கடன் நாங்களே அடிச்சு கொண்டிருக்கோம். இன்னும் அடிச்சு எத்தனையோ பங்குல ஒரு பங்கு கூட இன்னும் முடியலையா ஐயா.
ம். பிறகு
அடியார் மனம், அடியாருக்கு மனம் குளிர செய்வார், நாங்கள் பணத்தை கொடுக்கணும். அதனால தானே அதாவது மூன்று விதமான நேர்த்திக்கடன் இருக்கு திருப்பதியில. முதல் தன்னுடைய அழகை சமர்ப்பிப்பது. முடியெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு அழகு போயிருந்தானே, அந்த அது உண்டு, அது ஒரு நேர்த்திக்கடன். அவங்க அதால அந்த முடிய டன் டன்னா வித்து கோயிலுக்கு நிறைய காசு எடுக்கிறாங்க தெரியுமா ஐயா?
ஆமாம்.
ஓ
அது ஒரு பக்கம். அப்புறம் உண்டியல்ல கொண்டு போய் காசு போடுற, அங்க அர்ச்சனை அபிஷேகம் ஒன்றுமே கிடையாது. போக வேண்டியதான், கோவிந்தா கோவிந்தா சொல்லிக்கொண்டு கும்பிட்டுட்டு இறைவன் அருளை விட்டு வர வேண்டியதுதான்.
ம்.
அங்க கோயில கயிறு கிடையாது, விபூதி கிடையாது, சந்தனம் கிடையாது, குங்குமம் கிடையாது, சந்தன கட்டை கிடையாது. பூ, ஒரு பூ கூட எடுத்து கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஒன்றுமில்லையா ஐயா?
ஒன்றும் இல்லையா
ஓ, அப்போ மொட்டை அடிச்சு போட்டு இவங்களை சந்தனம் கொண்டு பூச வேண்டியதுதான்.
அங்க ஒரு ஓ பிடியில பூசுவாங்க, அதுக்கு காசு கொடுக்கணும், பத்து ரூபா கொடுக்கணும் சந்தனம் பூசுறது.
அதுக்கும் காசு. ஆ,
எல்லாம் வருமானம்.
கால் வச்சாலே பணம் தான்.
திருப்பதி சொன்னாலே.
ம்.